தெய்வத் தமிழாக வந்து என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய கவிதை தமிழாகவும் நின்று என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி பதினாறாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி பதினேழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் மந்தரை காலம். பரிசு வழங்கிய கைகேயி தாயிடம் சினமுற்று மந்தரை பேசுதலும், தன் சொல்லை ஏற்க மறுத்தால் கைகேயிக்கு பெரும் ஆபத்து வரும் என்று அச்சம் ஊட்டுதலும். பாடல் எண் முன்னூற்றி பதினேழு. வழங்கு மாலையாள் பார்த்தே வார்த்தையிலும் சினத்துடனே தழல் எனவே மந்தரையாள் தகிக்கும் சொல் வனம் எனவே மழை போல் உன் சொற்கனிவாய் மகன் எனலும் இனி இடரே இழப்புனக்கே என் சொல்லை இகழின் என்றே கனைத்தனடி. இதுவே அந்த முன்னூற்றி பதினேழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வழங்கு மாலையாள் பார்த்தே வார்த்தையிலும் சினத்துடனே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா என்ற செய்தியை கேட்டவுடன் அளவில்லாத இன்பத்தினை அடைந்ததன் வெளிப்பாடாக தான் அணிந்திருந்த பொன்னும் கூட இன்பத்தால் சிரித்து மகிழும் சிறப்பான பொலிவினை உடைய பொன்மாலை ஒன்றை பரிசாக அச்செய்தியை சொன்ன மந்தரைக்கு கொடுத்து மகிழ்ந்தாள் கைகேயி தாய். அந்த பரிசு மாலையை வழங்கிய அவள் அங்கே தானும் ஒரு மாலையை வழங்கும் மாலை போன்றே காட்சியளித்தாள். அத்தகைய வண்ணம் மாலையை வழங்கும் மாலையினை போன்ற கைகேயினை பார்த்து மந்தரையானவள் சினத்துடன் பேசினாள். தழல் எனவே மந்தரையாள் தகிக்கும் சொல் வனம் எனவே. அவளது வார்த்தைகள் யாவும் சினத்தின் காரணமாய் எழுந்த அதிக வெப்பத்தால் கொதித்து எரித்து அழிக்கும் நெருப்பு பிளம்பினை போலவே திகழும் சொற்களால் அமைய, அங்கே நெருப்பு சொற்களின் வனமாகவே மந்தரையாள் காட்சியளித்தாள். மழை போல் உன் சொற்கனிவாய் மகன் எனலும் இனி இடரே.
அவ்வாறு காட்சியளித்த அந்த மந்தரையானவள் அந்நெருப்பு சொற்களால் கைகேயி தாயிடம் பேசினாள். கைகேயியே கேட்பாய், பலனை எதிர்பார்க்காமல் அனைவருக்கும் அன்பின் கருணையாகிய அருட்கனியை வழங்கும் மழையை போன்று அனைவருக்கும் அன்பினை வழங்கும் சொல் என்னும் இன்ப கனிகளை உதிர்க்கும் உனது வாயினால் இனிமேல் மகனே என்று ராமனை அழைத்தாலும் உனது அழைப்புக்கு உகந்த மரியாதையுடன் உன்னை யாருமே பொருட்படுத்தாமல் புறக்கணிப்பே செய்வார் என்பதால் மகன் எனவே ராமனை அழைப்பதும் கூட உனக்கு துன்பத்தையே இனிமேல் தேடி தருவதாக அமையும். இழப்புனக்கே என் சொல்லை இகழின் என்றே கனைத்தனளே. அது மட்டுமன்றி யான் சொல்லும் இவ்வார்த்தைகளை பொருட்படுத்தாமல் நீ செயல்பட்டாலும் அதனால் உனக்கு அளவிட முடியாத இழப்பும் துன்பமும் ஏற்படும் என்று அறிவாயாக என்று சினம் மிக்க குதிரை ஒன்று கனைப்பது போலவே அவள் பேசினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி பதினெட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.